அனைவருக்கும் வணக்கம். வெற்றி முருகா ரியல் எஸ்டேட் சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏக்கர் அளவில் ஒரு அருமையான பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் to உடுமலை மெயின் ரோட்டில் கேத்தனூர் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம கேத்தனூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தால் போதும் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி மெயின் ரோடுக்கு ரொம்ப நியர்பையாக வந்து இந்த பூமி வந்து நம்ம சேனலுக்கு வந்து கிடச்சிருக்குங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து வந்துட்டுருக்கும். நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த பூமி வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் காமிச்சிருக்கிறேன் பார்த்துங்க. நல்ல ரோடு ஃபேஸு வடக்கு முகமாக வந்து கிடச்சிருக்கு. நம்மளுக்கு வாஸ்துப்படி பார்த்து வாங்கணும் நீங்களுக்கு வடக்கு முகமாக வந்து வந்து கிடச்சிருக்குங்க. இந்த லேண்டோட ஒரு எண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபென்சிங்கோட தோப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த தோப்பு தான் வந்து எண்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. நம்ம வாங்கின ஒரு மூணு சைடு மட்டும் ஃபென்சிங் போடுற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸு. இந்த மெயின் ரோடுக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் வந்து ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி ரொம்ப பக்கமாக வந்து கிடச்சிருக்குங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. ஐம்பத்தஞ்சு லட்சமே பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை தான். ஏன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எம்டி லேண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபது அறுபத்தஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ளைனாக இருக்கும். ரோட்டு மேலேருந்து பார்த்தீங்கன்னா மேல் மட்டமாக கிடச்சிருக்கும். தார் ரோடுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டு வந்து மேலே இருக்கும், ரோடு வந்து கீழே இருக்கும். நல்லா ஒரு ப்ளைனான லேண்டு. நம்ம இதை வாங்கினா ஒரு கம்பெனி பர்பஸ் பர்பஸ்க்கு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் எதுக்கு வேணாலுமே வந்து மல்டிப்ளாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எதுவுமே பண்ண வேண்டாம்னாலும் ஃபென்சிங் மட்டும் போட்டு வச்சிருந்தா போதுங்க. நல்ல ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத்தோட இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கும். மேலே ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த பூமியை காமிக்கிறேன். இது போக வேறு செம்டின்னு தோப்பு தேவைப்படும் எல்லா இடங்களுமே இருக்குது. எல்லா இடங்களுமே காமிக்கிறேங்க. நேரில் வாங்க, ஃபீல்டு காமிக்கிறேன்.